அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்ன மாமா, சம்மந்தி வீட்டார பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க போல. பின்ன இருக்காதாப்பா, எங்களுக்கு இருக்கிறது ஒரே புள்ள. அவன் கல்யாணத்தை தானேப்பா கண் குளிர பார்க்கணும்னு நாங்களே இத்தனை நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். அவனுக்கு இப்போ ஒரு நல்லது நடக்குதுங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா சண்முகம். ஒன்னும் கவலைப்படாதீங்க மாமா, ஐஷு ரொம்ப ரொம்ப நல்ல புள்ள. அந்த புள்ளெல்லாம் உங்க வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். அவ உங்களை நல்லா பாத்துப்பா.
இல்லை சண்முகம், எனக்கு என் மருமகளும் பையனும் சந்தோஷமாக சேர்ந்து வாழ்ந்தா அதே போதும்பா. எங்களை பார்த்துக்கணும்லாம் எங்களுக்கு இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தாங்கன்னா போதும்.
சரிக்கா, உங்க மனசுபடியே எல்லாம் நடக்கட்டும்.
அனு, அர்ஜுன் எங்கம்மா?
அண்ணா, அவரும் ஐஷுவும் வெளியே இருக்காங்க. ஐஷுவோட அப்பா வர போகிறாங்கல்ல, அவர் ஏர்போர்ட்லேருந்து கிளம்பிட்டேன்னு சொன்னது தான். அப்போ இருந்து ஐஷு வாசல்லே தான் இருக்கா. சரி அவள் தனியாக இருக்காளேன்னு இவரும் போய் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு.
ஓ சரி சரி. ஏ லூசு, என்னடி இங்கே குட்டி புட்ட போன மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்க? ஒரு இடத்துல இருக்கு. அதான் அங்கிள் கிளம்பிட்டாருல, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கே வந்துருவாரு. நீ நடக்கிறத பார்த்தா இந்நேரம் நீ நடந்து ஏர்போர்ட் போய் கூட்டிட்டே வந்திருக்கலாம் போ.
டே அர்ஜுன், உனக்கே நல்லா தெரியும்லடா எனக்கு டேடி எவ்வளோ பிடிக்கும்னு. டேடியை பார்த்து த்ரீ அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் ஆயிடுச்சு. அவரை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா சொல்லு?
<laughs> ஐஷு, உன் ஆசை எல்லாம் சரிதான். டாடி எப்படி இங்க தானே வரப்போறாரு, அப்புறம் என்னடி?
இருந்தாலும் என்னன்னே தெரியலடா, ஒரே பரபரப்பாக இருக்கு.
ஆனா ஒண்ணு மட்டும் ஐஷு, உன்னை பார்த்த உடனே அங்கிள் ரொம்ப ஷாக் ஆக போறாரு போ.
என்னடா சொல்ற?
ஆமா, நீ இங்க வரப்ப எப்படி வந்த, மேடம் இப்ப எப்படி சேஞ்ச் ஆகி நிக்கிறீங்க, இதெல்லாம் அங்கிள் பார்த்த உடனே செம்ம ஷாக் ஆக போறாரு. என்ன எது திட்டாம இருந்தாருன்னா சரிதான்.
நீ வேறடா, அவராவது உன்னை திட்டுறதாவது. வேணா நீ பார்த்துட்டே இரு. இப்பதான்ப்பா நீ என் பொண்ணை பொண்ணா மாத்தி கொடுத்துருக்கன்னு சொல்றாரா இல்லையான்னு பாரேன்.
<laughs> அது வேணா கரெக்ட் தாண்டி, இப்பதான் பொண்ணு மாதிரி இருக்க.
டேய்
சரி சரிம்மா, கோவப்படாத. நீ வாசலையே பார்த்து வெயிட் பண்ணிட்டே இரு.
ஜோக்ஸ் அப்பார்ட் அர்ஜுன், உனக்கே தெரியும்ல டேடிக்கு உன்னை எவ்வளோ பிடிக்கும்னு. எத்தனை முறை என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பார் தெரியுமா, அர்ஜுன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அர்ஜுன் எனக்கு பையன் மாதிரி அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். அவருக்கு ஒரு பையன் இல்லைன்னு ஃபீல் பண்ணவே இல்லை. ஏன் டேடின்னு கேட்டால், எனக்கு தான் அர்ஜுன் இருக்கான்ல, அவன் வந்து கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல லைஃப் ஏற்படுத்தி கொடுப்பான். அவன் யாரை சொன்னாலும் சரி நான் கண்ணை மூடி உன்னை அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன், ஏன்னா அவன் என்னை விட உன்னை நல்லா பார்த்துப்பான்டா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். அது உண்மைதான் இல்லை அர்ஜுன், எனக்கு நீ ஃப்ரெண்டாக கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா. சின்ன வயசுலேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதுவரையும் நீ எந்த இடத்துலையும் என்னை விட்டு கொடுத்ததும் இல்லை, எந்த இடத்துலையும் என் ஆசைக்கு குறுக்க நின்னதும் கிடையாது. நான் ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டேன்னா அதை எவ்வளோ தூரம் நீ செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் எனக்கு ஓகே சொல்லுவேன். ஆனால் அரவிந்த் என்னை ப்ரப்போஸ் பண்ணாருன்னு சொன்ன உடனே நீ யோசிக்காமல் என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொன்ன தெரியுமா? உண்மையாக நீ என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கணும் எனக்கு தெரிஞ்சது.
அரவிந்த் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்கணும் எனக்கு புரிஞ்சது. உண்மையை சொல்லட்டுமா, நீ ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் அரவிந்த் மேலே எனக்கு உண்மையாகவே இன்னுமே நிறைய ஃபீலிங்ஸ் வந்தது. அவரை அதுக்கப்புறமா தான் மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கவும் ஆரம்பித்தேன்.
லூசு, என்னடி இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நீ என் ஃப்ரெண்ட் ஐஷு, நான் உண்மையா சொல்றேன். எனக்கு அனு எப்படியோ அதை விட அதிகமா நீ. அது அனுக்கே நல்லா தெரியும். அனு என்னோட ஒய்ஃப் டி. ஆனா நீ என் ஃப்ரெண்டு. சின்ன வயசுல இருந்து எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும். உனக்கு ஒண்ணுனா நான் சும்மா விட்டுருவேனா? உன்னோட லைஃப்ல எல்லா டெசிஷனுமே நான் தான் எடுப்பேன். டாடி எப்பயுமே எனக்கு தானே சொல்லுவாரு, உன்கிட்ட பேச முடியாததை கூட அங்கிள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாரு தெரியுமா? என்கிட்ட உன்னை பத்தி நிறைய சொன்னதும் அங்கிள் தான். ஸோ அங்கிளோட நம்பிக்கையை நான் எப்பயும் வீணாக்க மாட்டேன்டி. அது மட்டும் இல்ல ஐஷு, அரவிந்த் ரொம்ப ரொம்ப நல்ல பையன். அவன் எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும். ரொம்ப பொறுப்பான பையன் தெரியுமா? ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஆயிரம் முறை யோசிச்சு தான் ஒரு முடிவு எடுப்பான். ஆனா ஒரு முடிவு எடுத்துட்டானா அதுல நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பான். அதே எனக்கு நம்பிக்கை இருக்குடி. அவனுக்கு நீ ஒய்ஃபா போற, அவன் லைஃப் நல்லா இருக்கும்னு அவன் நினைக்கிறானா, அப்போ என் ஃப்ரெண்டு அவன் மனசுல எவ்வளவு இடம் பிடிச்சிருப்ப. <laughs> நீ நல்ல பொண்ணு ஐஷு, உன் மனசுக்கு எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். ஸோ அரவிந்தை விட பெஸ்ட் லைஃப் பார்ட்னர் என்னால உனக்கு செலக்ட் பண்ண முடியாதுமா?
டேய், கார் சவுண்டு கேக்குதுல்ல?
ஆமா ஆமா, வந்துட்டாரு பாரு, அங்க பாருடி.
டாடி.
வாங்க அங்கிள்.
அடடே ஐஷு, நீதானாமா இது? என் புள்ளையா இது?
என்ன டாடி நீங்க?
பின்ன என்னடா, என் ஐஷு எப்படி இருந்தா இப்ப இப்படி ஆயிட்டாளே.
டாடி என்ன கிண்டல் பண்றீங்கல்ல?
சோ இல்லடா தங்கம், உண்மையாவே எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
என்ன அங்கிள் வெளியவே நின்று பேசிட்டு இருக்கீங்க? உங்க பொண்ணை உள்ள போய் நின்று நல்லா ஜாலியா கொஞ்சுங்க. வாங்க உள்ள போலாம் அங்கிள்.
அடடே அர்ஜுன், எப்படி பார்க்க?
ம் நான் சூப்பர் அங்கிள், நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன்ப்பா.
சரி வாங்க டாடி, உள்ள போலாம்.
ம் போலாம்ப்பா. எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன்ப்பா. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு உங்க பொண்ணை பார்த்திருக்கீங்க. என்ன சொல்றா உங்க பொண்ணு? அட நீங்க வேறப்பா, எனக்கு இது என் பொண்ணு தானான்னு ஆச்சரியமா இருக்கு. எப்படி அனுப்பி வச்ச என் பொண்ணை உங்க வீட்டுல வந்து இருந்த மூணு மாசத்துல என் பொண்ணை எப்படி மாத்திருக்கீங்க? அழகா இருக்கா.
என்னன்னா உங்கள் பொண்ணு இந்த மாதிரி பாவாடை தாவணிலாம் கட்டியிருக்காளேன்னு ஏதாச்சும் வருத்தப்படுறீங்களோ?
அட என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அங்கெல்லாம் எப்ப பார்த்தாலும் பேண்ட் சட்டையே போட்டு என் பிள்ளைய பார்த்துட்டு நம்ம ஊருக்கு வந்த உடனே நல்ல தாவணி பாவடெல்லாம் போட்டு கட்டி நிக்கிறப்ப எனக்கே எவ்வளவு ஆச்சரியமா இருந்தது தெரியுமா? இது என் பொண்ணு தானான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்குமா. இப்பதான் நல்லா அழகா அம்சமா இருக்கா.
டாடி சும்மா இருங்க டாடி. நீங்க என்ன வந்ததுல இருந்து இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க? நான் என்ன அப்ப நல்லாவே இல்லையா என்ன?
அட அப்படி இல்லடா தங்கம், நீ எப்பவுமே மாடர்ன் ட்ரெஸ்லேயே தான் இருப்ப. என்னைக்காச்சும் ஆசைப்பட்டு நானா சாரி கட்ட சொன்னா கூட கட்ட மாட்டேன். இன்னைக்கு பாரு, இங்க வந்து இருந்த மூணு மாசத்துல எல்லாரும் நான் மாத்திருக்காங்களே, அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டாடி, இந்த ட்ரெஸ் எல்லாமே அனுது தான்.
அனுனா அர்ஜுனோட ஒய்ஃப் தானே? யாருமா இதுல அனு? எனக்கு தெரியலையே, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருக்கீங்க.
அங்கிள், நான் தான் அனு.
சந்தோஷமா? எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? அர்ஜுன் எப்படி நல்லா பாத்துக்கிறானா இல்ல?
அதெல்லாம் இல்லை அங்கிள், என்னை அவர் நல்லா பார்த்துக்கிறாரு.
ஆமா, நீ எதுக்குமா என்ன அங்கிள்னு கூப்பிடுற? அர்ஜுனும் அங்கிள்னு கூப்பிடுறான், நீயும் அங்கிள்னு கூப்பிட்டா எப்படி? ஐஷு எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் நீயும் எனக்கு. சோ இனிமே என்ன அப்பானே கூப்பிடு. ம் என்னம்மா, நிஜமாவே நான் உன்னையும் ஐஷும் ஒரே மாதிரி தான் பாக்குறேன்.
அது
எப்பவுமே எனக்கு அர்ஜுன் மூத்த புள்ள மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். சோ அர்ஜுனோட பொண்டாட்டி எனக்கு பொண்ணு தானே?
சரிங்கப்பா, இனிமேல் நான் உங்களை அப்பானே கூப்பிடுறேன்.
ம் சந்தோஷமா. இப்படி வாய் நிறைய அப்பான்னு கூப்பிட்டா தானே நல்லா இருக்கு.
சரிங்கப்பா.
அப்புறம் சமந்தி எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்கீங்களே.
இல்ல சம்மந்தி, நீங்க எல்லார்கிட்டயும் பேசிட்டு இருக்கீங்க, அதான் நாங்க சும்மா கேட்டுட்டு இருக்கோம். எப்படி இருக்கீங்க? பயணம்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. அப்புறம் என் மாப்பிள்ளைய காணோம். நானும் வந்ததுல இருந்து அவரை தான் தேடிக்கிட்டே இருக்கேன். மாப்பிள்ளை மட்டும் என் கண்ணில் படவே மாட்டேன்றாரே.
அண்ணா, அது அரவிந்த் ஏதோ வேலை கண்டிப்பாக போயே ஆகணும்னு கிளம்பி போயிட்டான். சாயந்தரம் வந்து உங்களை பார்க்குறேன்னு சொன்னான். லீவ் போடுறேன்னு தான் சொன்னான். கடைசியில் லீவ் அவனுக்கு கிடைக்கல. ரொம்ப முக்கியமான கேஸு, நான் போயே ஆகணும்னு சொல்லி கிளம்பிட்டான்.
அப்படியா? பரவாயில்லைங்க, இதுல என்ன இருக்கு? மாப்பிள்ளைக்கு வேலை தானே முக்கியம். அவங்க அவங்க வேலை அவங்க அவங்களுக்கு முக்கியம். சாயந்தரம் பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இன்னைக்கு என்ன சமையல்? ஏதோ நான்வெஜ் செஞ்சிருக்கீங்க போல, வாசனை மூக்க தொலைக்குது. சாப்பாடு ரெடியா? சாப்பிடலாமா?
டாடி என்ன பண்றீங்க? வந்ததுல இருந்து பேசிட்டே இருக்கீங்க டாடி.
அட சும்மா ரெடி, நீ வேற ஒருத்தி. அங்கிள் சாப்பாடு ரெடியா இருக்குங்க அங்கிள், உங்களுக்கு பிடிச்சதுதான் எல்லாமே செஞ்சிருக்காங்க. சோ நீங்க போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாங்க, எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம், சரிங்களா? ஆ சூப்பர் அர்ஜுன், இப்படிதான் இருக்கணும். ஐஷு கத்துக்கோ பாரு, என் புள்ள வந்த உடனே அப்பா பசியா இருப்பாரு, சாப்பிடணும்னு நினைக்கிறான். நீயும் தான் இருக்கியே, நானே வாய் திறந்து கேக்குறேன், சும்மா நீ.
ஐயோ டாடி, உங்களுக்கு என்ன ஆச்சு? என்ன இன்னைக்கு இவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க?
அட ஐஷு, என்னம்மா நீ சும்மா இருமா. அண்ணா சாப்பிடணும்னு ஆசைப்படுறாரு, இதில் என்ன இருக்குது? அவருக்கு பிடிக்குமேன்னு தானே பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம். பின்ன வெளிநாட்டில் இருந்துட்டு வந்திருக்காரு, அங்கே வாய்க்கு ருசியாக சாப்பிட முடியுமா? நம்ம நாட்டு சாப்பாடு சாப்பிட்டாதாம்மா அவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். நீ சும்மா இரு, நீ எதுவுமே பேசக்கூடாது ஐஷு, நாங்கள் பார்த்துக்குறோம் எல்லாம். அண்ணா நீங்கள் வாங்கண்ணா, வந்து கை கழுவிட்டு வாங்க, எல்லாரும் சாப்பிட்லாம்.
என்ன அண்ணி நீங்க?
சும்மா இரு ஐஷு. ஐஷு, நீ இங்கே இருந்தால் இது மாதிரி தான் ஏதாவது பேசிகிட்டே இருப்பேன். உள்ள முகில் இருக்கான் பாரு, நீ போய் அவன் கூட விளையாடு போ.
ம் சரிக்கா.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
முகில் குட்டி, இப்போ தங்கம் எப்படி இருக்கீங்க? ரெண்டு நாளாக எங்கள் எல்லாரையும் டென்ஷன் பண்ணிட்டீங்க. இப்போ ம், ஏதோ பேசுகிறான். அப்படியா தங்கம், சூப்பர். அப்புறம்? ம் சரி, அப்புறம்? அப்படியா தங்கம்? ம்மா. ஆமாம், இப்போ உனக்கு என்ன புரிஞ்சதுன்னு அவன்கிட்ட பேசிட்டு பதில் சொல்லிட்டு இருக்கேன். அட நீங்கள் வேற, நீ அவன் என்னை மதிச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கான். அப்புறம் அத்தை அவன்கிட்ட பேசணும்ல, இல்லைன்னா கோச்சிக்க மாட்டாரா என் மருமகனு? ஆமா தானே தங்கம்? பாத்தீங்கல்ல? ஆமாவா, நான் அவன்கிட்ட பேசலன்னா அப்புறம் அவன்கிட்ட கோச்சிக்கிட்டானா எப்படி அவனை சமாதானப்படுத்துறது? என் மருமகனை சமாதானப்படுத்தணும்னா ரொம்ப கஷ்டப்படணுமே. சோ அனு, உன்ன மாதிரி உண்மையாக யாருமே இருக்க மாட்டாங்கம்மா. சின்ன பச்சை குழந்தைக்கு கம்பெனி கொடுத்து பேசிட்டு இருக்க பாத்தியா? அப்படி இல்லை நீ, எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான். அதுதான் எனக்கு தெரியுமேம்மா. அதான் இந்த வீட்டில் இருக்க எல்லா குழந்தைங்களும் உன்னை தானே சுற்றி சுற்றி வராங்க. அதுவும் இங்கே வந்ததுலேருந்து இந்த முகிலு முன்னாடிலாம் எங்கள் எல்லார்கிட்டையும் வந்துட்டு இருந்தான். இப்போல்லாம் பாரு, உன்னை தவிர வேற யார்கிட்டையும் இருக்க மாட்டேன்றான். என்கிட்டயே அவ்வளவா இருக்க மாட்டேன்றான். இவனே உன்கிட்ட தான் வரான். ஆமாம் சொல்லுங்க தங்கம், நான் அத்தை கிட்ட தான் இருப்பேன், சொல்லுடி செல்லம். ஆனால் அனு, கண்டிப்பாக நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்டா. இங்கே ஒன் மந்த் இருந்துட்டேனா இப்போது இவனையும் உங்கள் எல்லாரையுமே ரொம்ப மிஸ் பண்ணுவான்ல நாங்கள் ஊருக்கு கிளம்புனோம்னா. என்ன அண்ணி நீங்கள் நீங்கள்லாம் இவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது அண்ணி. ஆனால் நான் எவ்வளோ மிஸ் பண்ணுவேன்னு தெரியுமா? முகில் எனக்கு பெட்டாயிட்டான் அண்ணி, முக்கால்வாசி என்கிட்ட தான் இருக்கான். அவளை எப்படி மிஸ் பண்ணுவேன்னு எனக்கே தெரியல அண்ணி, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் ஊருக்கு போய் தானே ஆகணும். உண்மையாக அண்ணாவாக இருக்கிறனால இவ்வளோ நாள் அவர் உங்களை இங்கே விட்டு வச்சிருக்காரு. அவரும் வந்து ஒன் வீக்காக நம்ம வீட்டில் இருக்காரு அண்ணி. இதெல்லாம் எல்லா ஹஸ்பண்ட்ஸும் இருப்பாங்களான்னு தெரியாதுல்ல அண்ணி. கரெக்டு தான் அனு. உண்மையாக உங்கள் அண்ணா இடத்துல வேறு யாராச்சும்லாம் இருந்தால் விட்டு வைப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. இத்தனைக்கும் மாப்பிள்ளை வந்து மா மாமியார் வீட்டில் ஒன் வீக் இருப்பாங்க, டூ வீக்ஸ் இருப்பாங்கனாலாம் நம்புற மாதிரியா இருக்குது. ஆனால் உங்கள் அண்ணா இருக்கிறாருல்ல, அதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். சரி அண்ணி, அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நாள் ஐஷு மேரேஜ் வச்சுருவாங்க. ஸோ ஐஷுக்கு மேரேஜ் வைக்கிறப்ப கண்டிப்பாக எல்லாரும் இங்கே தானே வந்திருக்க போகிறீங்க. ஆமாம் தானே தங்கம்? என்னம்மா பண்ணுறீங்க? மூணு பேரும் ஒரே ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க போலயே. ஆமாம் அண்ணி, அது முகில் இப்போ தான் எந்திரிச்சு வந்தானா, நான் வந்து சும்மா உட்காந்தேன், என்கிட்ட வந்துட்டான், அதனால் உட்காந்து பேசிகிட்டு இருந்தா அண்ணி. உட்காருங்க அண்ணி. இல்லைம்மா பரவாயில்ல, நான் சும்மா தான் வந்தேன். சாப்பிட்டீங்களாக்கா? ஆ சாப்பிட்டேம்மா ராதிகா. அக்கா அரவிந்த் வந்துட்டான் பார்த்தீங்களா? ஆ பார்த்தேம்மா, அவனுக்கு இப்போ தான் லக்ஷ்மி சாப்பாடு போட்டுட்ருக்கா, சாப்பிட்டுட்டு இருக்கான். ஓ சரிங்கக்கா. செல்லக்குட்டி என்னடா உங்கள் அத்தைக்கிட்டே ஒட்டிட்டு இருக்கியே, உங்கள் அத்தைக்கிட்ட கேளு, சீக்கிரமா எனக்கு ஒரு ஜோடியை ரெடி பண்ணி கொடுங்க அத்தை அப்படின்னு கேளுடா தங்கம். டேய் என்னடா பெரியம்மா சொன்ன உடனே திரும்பி அத்தைக்கிட்ட கேட்குற போலையே. பாத்தியா உன்கிட்ட கேட்டுட்டான், அவனுக்கு ஒரு ஜோடி சீக்கிரமா வேணுமா, ரெடி பண்ணிடுமா. சரிங்க அண்ணி. என்ன அனு வெக்கப்படுற? அண்ணி நீங்க வேற, எல்லாம் இந்த வெக்கம்லாம் இருக்க வேண்டியதாம்மா, சந்தோஷமா இருந்தீங்கன்னா சரி. சரிம்மா நீங்க பாருங்க, நான் உள்ள போறேன். ஆ சரிங்கக்கா.
என்னம்மா வெக்கமா? சோ சும்மா இருங்க அண்ணி. அனு இங்கே பாரு, அவங்க கேட்டுட்டாங்கன்னு ஃபீல்லாம் பண்ணாத. இதுக்கப்புறம் எல்லாருமே அடிக்கடி கேட்க தாண்டா செய்வாங்க. அதுக்காக என்ன பண்ண முடியும்? நாம் எதுக்கும் ஃபீல் பண்ணக்கூடாது. கடவுள் எப்போ கொடுக்குறாரோ சந்தோஷமாக ஏற்றுக்கணும், சரியா? நல்லா ஃபீல் பண்ணலாம் நீ. உண்மையாக எனக்குமே ஆசை இருக்கா நீ பாரா. அப்போ கூடி சீக்கிரம் குட் நியூஸ் எதிர்பார்க்கலாம். அண்ணி அது பர்றா வெக்கப்படுறியா என்ன? சோ சும்மா இருங்க அண்ணி. சந்தோஷமாக இருந்தீங்கன்னா சரிடா.
சம்மந்தி, அப்புறம் சீக்கிரமாவே கல்யாண வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்.
ஆமாம் சம்மந்தி, எனக்குமே ரொம்ப நாள் இங்கே இருக்க முடியாது. என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஊருக்கு போகலான் இருக்கேன். எப்படியும் இன்னும் ரெண்டு வாரத்தில் கல்யாணமே முடிவாயிட்டா கூட சந்தோஷம் தான் சம்மந்தி. கல்யாணம் முடிச்சுட்டே நான் ஊருக்கு கிளம்புவேன். இதுக்கப்புறம் வர முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சிடலாமான்னு தோணிட்டே இருக்கு. அதை பற்றி உங்ககிட்ட பேசலான் தான் கூப்பிட்டேன்.
அட அப்படியா சம்மந்தி, எங்களுக்கெல்லாம் சம்மந்தம் சம்மந்தி, எப்பனாலும் கல்யாணத்தை வச்சுக்கலாம், ரெடியா தான் இருக்கோம் நாங்க.
அப்பனா சந்தோஷம்.
சரி சம்மந்தி, இன்னைக்கு சாயந்தரமே ஐஷுவோட ஜாதகத்தையும் அரவிந்தோட ஜாதகத்தையும் கொண்டு போய் கொடுக்குறோம். ஜாதகத்துல எந்த டேட்டு குறிச்சு கொடுக்குறாங்களோ அந்த டேட்லயே கல்யாணத்தை வச்சிடலாம். சரியா சம்மந்தி?
ம் சந்தோஷம் சம்மந்தி.
டாடி, அங்கிள், உங்களுக்கும் டேடிக்கும் காஃபி கொண்டு வந்திருக்கேன்.
கொடுமா ஐஷு. தேங்க்ஸ்மா.
அட இதில் என்ன இருக்கு அங்கிள்? சரி, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க போல், நீங்கள் பேசிட்டுருங்க, நான் கிளம்புறேன்.
சரிடா ஐஷு, நீ போ.
ம்.
ஆமாம் குமார், இன்னைக்கு வந்துச்சுல நம்ம ஸ்டேஷனுக்கு ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டு. அது வந்து பக்கத்து ஸ்டேஷனோட ஜூரி செக்ஷனில் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேஸை ஃபார்வர்ட் பண்ண சொல்லி ஹையர் ஆஃபீஸர்ஸ் சொல்லிட்டாங்க. ஸோ கேஸ் வந்து அவங்கக்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. அவங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்புறம் யார் கம்ப்ளைண்ட் பண்ண வந்தாங்களோ அவங்கக்கிட்டேயும் வந்து கால் பண்ணி இனிமேல் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிக்க சொல்லுங்கள். ஓகேவா? ஓ அப்படியா, ஓகே சார், நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகே, அப்புறம் இப்போ வரையும் நமக்கு ஸ்டேஷனில் ரிஜிஸ்டர் ஆன கம்ப்ளைண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சாஃப்ட் காப்பி எனக்கு சென்ட் பண்ணிடுங்க. நான் அது வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். Okay sir. Okay Kumar, அந்த சாஃப்ட் காப்பி ரெடி பண்ணுறப்ப ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். I will clarify it. Okay? Yeah okay sir. ஓய் என்னடி என்னமோ வெறிக்க வெறிக்க பார்த்துட்ருக்க?
ம் சும்மாதான். ஆமாம், காலையில் எங்கள் டேடி வராங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்போவும் நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி ஸ்டேஷனுக்கு போயிட்டீங்க. அவரை இருந்து welcome பண்ணிருக்கலாம்ல.
ஐஷு, நான் தான் சொல்லிட்டு தானே போனேன், ஒரு இம்பார்ட்டண்ட் கேஸ் வந்திருக்கு, கண்டிப்பாக நான் போகணும் தானே. நான் இருக்கணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணேன்னு உனக்கு தெரியும்ல. பட் சுச்சுவேஷன் என்ன பண்ண முடியும்? அதான் நான் வந்ததுக்கப்புறம் போய் அங்கிள் கிட்ட பேசிட்டேனே.
அப்படியா, பேசிட்டீங்களா என்ன?
ஆமா ஐஷு, நான் வந்த உடனே போய் அவரை பார்த்து பேசிட்டேனே.
ஓ,
என்னாச்சு மேடம், ஒரு மார்க்கமா வந்து நிக்கிறீங்க, என்ன மேட்ரு?
ம் ஏங்க, நான் இப்போது அப்பாக்கும் அங்கிளுக்கும் காஃபி கொடுக்க போனேன்னா அப்போது டேடியும் அங்கிளும் என்ன தெரியுமா பேசிகிட்டு இருந்தாங்க?
என்ன பேசிட்டு இருந்தாங்க?
அது
ம்
அது என்னன்னா,
ஏய் டென்ஷன் ஏத்தாம சொல்லுடி, என்ன பேசிட்டு இருந்தாங்க?
ம் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இன்னைக்கு ஜாதகம் பார்க்க போகிறோம்னு பேசிகிட்டு இருந்தாங்க.
அதை ஏன்டி இப்படி ஹஸ்கி வாய்ஸ்ல பேசிட்டு இருக்க? நீ நார்மலா சொன்னாவே எனக்கு நல்லா காது கேட்கும். இது ஒன்றும் சஸ்பென்ஸ் கிடையாதே, வீட்டில் எல்லாருக்கும் தான் தெரியும்ல, அப்புறம் என்ன?
அது எங்க வீட்டில் எல்லாரும் நம்ம மேரேஜ் வரையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியும் டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தா ஃபஸ்ட்டு வர முகூர்த்தத்திலே கூட மேரேஜ் வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னென்னா கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் ஆகாமல் அப்படியே இருந்தால் எப்படிங்க?
ஏய் என்னடி சொல்ற?
லவ் இம்ப்ரூவ்மெண்ட் கொஞ்சம் கூட இல்லையே.
அப்படியா மேடம்?
ம் எஸ் எஸ்.
இம்ப்ரூவ்மெண்ட் தானே, காட்டுறேன் இருடி.
ஏ என்ன பண்ணுறீங்க? கையெடுங்க.
என்ன மேடம் இதுக்கே ஷாக் ஆனா எப்படி? நீங்க தானே லவ்ல இம்ப்ரூவ்மெண்ட் கேட்டீங்க, அதான்.
அது நான் சும்மா விடுங்க.
என்னடி சும்மா?
அரவிந்த், என்ன பண்ணுறீங்க? கையெடுங்க. நீங்கள் ரொம்ப நல்ல பையன்ல, எப்படிலாம் பண்ண மாட்டீங்களே. இன்னைக்கு என்ன?
ம் ஆமாடி, நானும் நேற்று வரை நல்ல பையனாக தான் இருந்தேன். ஆனால் நான் அப்படி இருக்கிறது தான் உனக்கு பிடிக்கலல்ல. உனக்கு தான் லவ்ல இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னு நினைக்கிறேன். அப்புறம் நீ கேட்டும் கொடுக்காம இருந்தா நல்லாவா இருக்கும்?
ஏங்க எனக்கு தெரியுது, நிறையவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. விடுங்க. நம்ம எங்கே இருக்கோன்னு தெரியுதா? நம்ம வீட்டுக்கு வெளியில் கார்டனில் இருக்கோம். அங்கே பாருங்க, அப்பாலாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னென்னா கையெடுங்க, பார்த்தா தப்பா நினைப்பாங்க.
அப்படியா? யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. இப்போதானே நீ சொன்ன நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பேசுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க, இன்னும் ஒன் ஆர் டூ வீக்ஸில் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்ன. அப்படி பார்த்தா நீ என்னோட பொண்டாட்டி தானே? பொண்டாட்டி கிட்ட இப்படிலாம் பண்ணி தானடி ஆகணும்.
ஆ என்னங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா நீ தானே கேட்டுட்டே இருந்த ரொமான்ஸே பண்ண மாட்டேன்றேன்னு. அப்புறம் என்னடி ரொமான்ஸ் பண்ணலான்னு பக்கத்தில் வந்தா கூட இப்படிலாம் கேட்டா என்ன சொல்றது?
ம் ஏங்க கையெடுங்க, வேண்டாங்க, நான் உள்ள போகணும், விடுங்க.
என்னடி செல்லம், வாய்ஸே வரலையே என் செல்லத்துக்கு.
விடுங்க, நான் சொன்னதெல்லாம் தப்பு தாங்க, தப்பு தான். தெரியாமல் உங்களை சீண்டிட்டேன். நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்கன்னு நினச்சேன். சரி விடுங்க.
இப்போ தெரியுதாடி, ஒரு பையன் நினச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும். ஆனால் அவன் கண்ட்ரோலாக இருக்கானா அதுக்கு காரணம் இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ என் பொண்டாட்டி.
பொண்டாட்டியா?
அப்புறம் நீ தானே என் பொண்டாட்டி, அப்புறம் உன்னை சொல்லாம வேற யாரடி சொல்ல முடியும்?
ம் அது
சரி சரி, அதெல்லாம் விடு. இவ்வளோ பக்கத்தில் வந்தாச்சு, ஆம், அதனால புருஷனுக்கு ஒன்னே ஒன்று.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே.
ஆ?
உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம். பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாய தேவதை போலவே.